கான்ஃபிடன்ஸ். ரெண்டாவது சி கேரக்டரிஸ்டிக். தாவீதினுடைய கேரக்டரிஸ்டிக் குணாதிசயம், குணாதிசயங்கள் அல்லது கன்னடால சொல்லலாம் குணலட்சணைಗಳು, லக்ஷணா, கரெக்டா? குண லட்சணಗಳು, கேரக்டரிஸ் கேரக்டரிஸ்டிக் ஆஃப் டேவிட். அவர் சொல்றாரு, ஜனங்களே எல்லாரும் கர்த்தரை நம்புங்க, எக்காலத்திலும் அவரை நம்புங்க அப்படின்னு சொல்றாரு. இதில் முதல் காரியம் நான் சொல்றேன் பாருங்க, பீயிங் வித் பீப்புள், மக்களுடன் இருப்பது அவனுடைய பெரிய குணாதிசயம். ஜனங்களோடவே கூடவே இருப்பார் தாவீது எப்பயுமே. ஜனங்கள் கூட தன்னை வச்சுக்குவார், தான் கூட ஜனங்களை வச்சுக்குவார். இது தாவீதுக்கு இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நான் உங்களுக்கு அதுக்கான காரியத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன், வசனத்தை காண்பிக்கிறேன். ஒரு வசனத்தை நான் காண்பிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வாசிச்சுக்கோங்க. தான் சந்தோஷமாக இருக்கும்போது ஜனங்களை கூப்பிட்டு வச்சுக்குவார், துக்கமாக இருக்கும்போதும் கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்குவார், போர் செய்யும் போது கூப்பிட்டுக்குவார், துதிக்கும் போதும் ஜனங்களோடு கூட இருப்பார். ஸோ அப்போ கவனிங்க, ஒன்று சாமுவேல் ரெண்டு சாமுவேல் பதினெட்டு ஒன்றுலேருந்து ஆறு நீங்கள் வீட்டுக்கு போய் வாசிங்க. ஒரு இடத்துல யுத்தத்துக்கு போகிற போகிறாங்க. அங்கே ரெண்டாவது வசனத்தில் அவர் இப்படி சொல்கிறார், ஜனங்க கூட இருக்கிறார் பாருங்க. அவர் ராஜா, ஏ நீ போப்பா அப்படின்னு சொல்லி ஜனங்களை அனுப்பலை. இவர் என்ன சொல்றாரு பாருங்க, பின்பு தாவீது ஜனங்களில் மூன்றில் ஒரு பங்கை, இரண்டாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் நீங்கள் வீட்டில் போய் வாசிங்க. பின்பு தாவீது ஜனங்களில் மூன்றில் ஒரு பங்கை யோவாபின் வசமாகவும் மூன்றில் ஒரு பங்கை செரியா செருயாவின் குமாரனும் யோவாபின் சகோதரனுமான அபிசாயின் வசமாகவும் மூன்றில் ஒரு பங்கு பங்கை கித்தியானாகிய இத்தாயின் வசமாகவும் அனுப்பி அனுப்பி இப்பதான் ரொம்ப முக்கியம், நானும் உங்களோடு கூட புறப்பட்டு வருவேன் என்று ராஜா ஜனங்களிடத்தில் சொன்னான். ராஜா தானே, தாவீது என்ன பண்ணிருக்கலாம், எல்லாத்துக்கும் எப்படி அழகாக நியமிக்கிறார் பாருங்க. இந்தப்பா இப்படி போப்பா, இப்படி போப்பா, இப்படி போப்பா, ஆயிரம் பேர், அவர்கள் ஆயிரத்துக்கு அதிபதிகளையும் நூற்றுக்கு அதிபதிகளையும் வைத்து ஆயிரம் பேர் இப்படி பிரிங்க, நூறு பேர் இப்படி பிரிங்க, நீங்கள் தான் இதுக்கு தலைவன், நீ தான் இதுக்கு தலைவன், இந்த போரை நம்ம செஞ்சு முடிக்க போகிறோம், இதை நம்ம சாதிச்சு முடிக்க போகிறோம், இந்த வெட்டி கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணலாம், அப்படியே அனுப்பலாம் எல்லாரையும். ஆனால் தாவீது என்ன பண்ணுறாரு தெரியுமா? ஒரு நல்ல லீடருக்கு அழகு என்ன தெரியுமா? தானும் கீழே இறங்கி வேலை செய்யணும். என்னங்க, தானும் கீழே இறங்கி. அப்போ அவர் என்ன சொல்றாரு, ராஜா தங்களிடத்தில் சொன்னான், நான் உங்க கூட வரேன், உங்க கூட நானும் புறப்பட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஜனங்க பாருங்க, எவ்வளோ நல்ல ஜனங்க, கூட இருக்கிற அந்த ஜனங்களோடு அவன் ஐக்கியமாக இருந்ததுனால கூட இருக்கிற ஜனங்க என்ன சொல்றாங்க பாருங்க. ஜனங்களோ மூணாவது வசனத்துல, நீர் புறப்பட வேண்டாம், நாங்கள் முறிந்தோடி போனாலும் அவர்கள் எங்கள் காரியத்தை ஒரு பொருட்டாக எண்ண மாட்டார்கள். நாங்கள் பரவாயில்லப்பா, நாங்கள் போனாலும் பிரச்சனை இல்லை, எங்களை ஒரு பொருட்டாக எண்ண மாட்டாங்க. எங்களில் பாதி பேர் செத்து போனாலும் எங்கள் காரியத்தை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் நீரோ எங்களில் பதினாயிரம் பேருக்கு சரி.
ஹல்லேலூயா. நீ பட்டணத்தில் இருந்து கொண்டு எங்களுக்கு உதவி செய்கிறது எங்களுக்கு நலமாய் இருக்கும். ஒரு பக்கம் ராஜா ஜனங்களை கூடவே நான் இருக்கணும், போர் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எது ஆனாலும் பரவாயில்லன்னு ஜனங்களுக்கு கூட இருக்கணும்னு ராஜா விரும்புறாரு, தாவீது விரும்புறாரு. ஆனா கூட இருக்கிற ஜனங்க பாருங்க, உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுப்பா, தலைவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ராஜாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நீங்க இருங்க, நீங்க அங்க இருந்துக்கிட்டு நீங்க எனக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்களை கைட் பண்ணுங்க. கரங்களை தட்ட மாட்டோமா? ஜனங்களோடு கூட இருக்கிறான். கேரக்டரிஸ்டிக், அந்த குணாதிசயத்தை பாருங்க, ஜனங்க கூட இருக்கிற அந்த விஷயத்தை. இது ரொம்ப முக்கியம். அதனாலதான் அந்த வசனத்துல அழகா சொல்றாரு, ஜனங்களை கூப்பிடுறாரு. பாரு, நான் நம்புறேன்ப்பா ஜனங்களே, ஜாயின் மீ எவ்ரி ஒன், எல்லாரும் என் கூட சேர்ந்துக்குங்க, நான் நம்புறேன், நான் நம்புற கடவுளை நீங்க நம்புங்க. ஏன்னா நான் நம்பும் போது என் கடவுள் என்னை விட்டு கொடுக்கல, அதனால நீங்க நம்புனீங்கன்னா உங்களையும் இந்த கடவுள் என் கடவுள் விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். கேரக்டரிஸ்டிக், ஜனங்களோடு கொண்டு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறான், ஜனங்களோடு கூட தன் நேரத்தை செலவிடுகிறான். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டுல நாலுல வசனம் சொல்கிறது, முன்னே நான் பண்டிகைகளை பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து. எங்க யார் கூடயா? யார் கூட நடக்கிறாரா? தாவீது சொல்றாரு, முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து. ஜனங்க கூட பக்கத்துல பார்த்து சொல்லலாமா? இல்லை என்ன பார்த்து சொல்லுங்க, ஜனங்க முக்கியங்க. ஆ என்ன பார்த்து சொல்ல மாட்டீங்களா? யாரு முக்கியம்? ஜனங்க முக்கியம். ஜனங்க கூட முக்கியம். ஏமாத்துவாங்க, கைவிட்டு போவாங்க, ஆனாலும் ஜனங்க முக்கியம். பிரச்சனை இருக்கும், ஆனாலும் ஜனங்க முக்கியம். யாருமே இல்லை, யாருமே வேண்டான்னு சொல்லி நம்ம தள்ளி வைக்க முடியாது, நம்மளும் தள்ளி நிற்கக்கூடாது. சில பேர் இருக்கிறாங்க, சில பேரை நம்ம வந்து நம்ம நேரம் வீண வீணாகும், நம்ம பலன் வீணாகும், நம்ம நம்ம உடல் பலவீனமாகும். அப்போ நம்ம கொஞ்சம் தள்ளி தான் நிற்கணும். மற்றபடி நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், ஜனங்கள் நமக்கு அவசியம். பாருங்க, அவர் அழகா ஜனம் கூட இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமா சொல்றாரு. முன்னே நான் பண்டிகை ஆசரிக்கிற, இதை எவ்வளோ அழகா எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க. முன்னே நான் பண்டிகை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடு தேவாலயத்திற்கு போய் வருவேனே. அங்க ஆலயத்துக்கு போய் வர்றதை எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க, சந்தோஷமா சொல்றாரு. ஜனங்க கூட நான் போய் கூட்டத்தோடு துதியும் சத்தமுமாய் நான் களிப்பா நான் வருவேனே, அத போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது. அந்த ஜனங்களோடு அந்த ஐக்கியத்தை எவ்வளவு விரும்பினா, ஜனங்களோடு கூட சேர்ந்து துதிக்கிற விஷயத்தை விரும்பினா எவ்வளவு அழகா சொல்லுவார் இதை.